வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமி சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டேஷன்ல இருந்து ஃபோன் வந்திருக்க. எல்லாரும் என்னன்னு கோபி கிட்ட கேக்குறாங்க. என்கொயரிக்கு வர சொல்லியிருக்காங்க, நிதேஷோட அம்மா தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களாம் அப்படின்னு கோபி சொல்ல, யார் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, எல்லார் மேலையுமா அப்படின்னு பாக்யா கேக்குறாங்க. கம்ப்ளைண்ட் யார் மேலன்னு தெரியல, ஆனா நம்ம நாலு பேரையுமே வர சொல்லி இருக்காங்க அப்படின்னு கோபி சொல்ல, என்ன நினைச்சிட்டு இருக்கிற அந்த பொம்பளை, இனியா வாழ்க்கையை கெடுத்தது போதாதா, அடுத்து உங்க நாலு பேரையும் ஜெயில போடணுமா, நியாயமா பார்த்தா நாம தான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அதத்தான் அண்ணனுங்க நேத்தே சொன்னாங்க அப்படின்னு இனியா சொல்ல, வேண்டான்னு சொன்னது ஏன் தப்பு தாண்டி, நாம பேசாம இருக்கோங்கிற இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவங்க கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்களா அப்படின்னு ஈஸ்வரி கோபத்துல கொந்தளிக்க, இங்க பாருங்க, நீங்கெல்லாம் யாரும் கமிஷனர் ஆபீஸ்க்கு வர வேண்டாம், நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு செழியன் எழுந்திருக்க போக, டே இருன்னு எழில் தடுக்கிறாரு. டே இரு இருன்னு பாக்யாவும் சொல்ல, நீ போக வேண்டாம் நான் போறேங்கிறாரு எழில். ஏய், நம்ம நாலு பேரையும் தாண்டா வர சொல்லியிருக்காங்க, நாலு பேரும் தான் போயாகணுங்கிறாரு கோபி. உடனே பாக்யா பதறி அடிச்சு, என்னடா நிதேஷ் கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணுனீங்களா அப்படின்னு கேட்க எழில் தடுமாறிட்டு ஆகாங்கிறாரு. ஏமா நாங்கெல்லாம் எதுவும் பண்ணலம்மா அப்படின்னு செழியன் சொல்ல, சரி கூப்பிட்டுருக்காங்க போயிட்டு வந்துதான் ஆகணும், நாம இப்பவே போயிட்டு வந்துடலாம், என்ன பாக்யா அப்படின்னு கோபி சொல்ல, ம் சரின்னு தலையாட்டுறாங்க பாக்யா. டாடி எதுக்கும் அட்வொகேட் கிட்ட பேசிடலாமா அப்படின்னு இனியா சொல்ல, விசாரணைன்னு தானே சொல்லியிருக்காங்க, போய் பார்த்துட்டு வந்துடலாம், அதுக்கப்புறம் ஃபைனலா நாம நம்ம அட்வொகேட்டை காண்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னு கோபி சொல்ல, எல்லாரையும் பிடிச்சி ஜெயில போட்டுற மாட்டாங்களே அப்படின்னு பச்சை குழந்தை ஈஸ்வரி கேட்க, சிரிக்கிற கோபி அம்மாவோட முதுகுல தட்டி கொடுத்துட்டு அதெல்லாம் பண்ண மாட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, டாடி நானும் வர்றேங்கிறாங்க இனியா. வேண்டாம், நீ பாட்டியோட வீட்டுல இரு, நாங்க போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு கோபி சொல்ல, உம்முன்னு இனியா சொல்ல, பாக்யா போலாமா அப்படின்னு கேட்க அவங்க சரிங்கிறாங்க. உடனே எழிலும் செழியனும் எழுந்திருக்க போக, டே டே டேய் சாப்பிட்டு முடிச்சுட்டு போலாம், எந்த அவசரமும் இல்ல, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் வேண்டாம்ப்பா கிளம்பலான்னு எழுந்திருக்கிறாரு எழில். டேய் சாப்பிட்டுட்டுன்னு ஈஸ்வரி சொல்ல, போதும்னு ரெண்டு பேரும் எந்திரிச்சிடுறாங்க. நாலு பேரும் கிளம்ப போக இனியா ரொம்பவே சங்கடமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. போலாமாடா வாங்க அப்படின்னு கோபி கிளம்ப, சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கங்கிறாங்க ஈஸ்வரி. சரிமான்னு கோபி சொல்லிட்டு கிளம்ப, கடவுளே எந்த நேரத்துல அந்த ஆள் வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சானோ எல்லாமே பிரச்சனையாவே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு ஈஸ்வரி வெறுப்பா புலம்பிட்டு இருக்க, பாட்டி ஒண்ணு ஆகாது பாத்துக்கலாங்கிறாங்க இனியா. நீங்க சாப்பிடுங்கன்னு இனியா சொல்ல ஈஸ்வரி வெறுப்பா பாத்துக்கிட்டு இருக்காங்க. கோபி, பாக்யா, எழில், செழியன் நாலு பேரும் கமிஷனர் ஆபீஸ்ல சோஃபால உட்கார்ந்துருக்காங்க.
பாக்யா கொஞ்சம் பதட்டமும் பயமுமா கோபியை பார்க்க இரு இருன்னு கன்சோல் பண்றாரு அவரு. உள்ளர கமிஷனர் கிட்ட சுதாகரும் அவரோட ஒய்ஃபும் வளைச்சு வளைச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. நாம நிதிஷ அடிச்சதை விசாரிக்க தானே கூப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு எழில் அவங்க அண்ணங்கிட்ட கேட்க அவரும் ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாரு. அதுக்கு ஏன்டா அம்மாவும் அப்பாவும் வரணும் அப்படின்னு எழில் கேட்க தெரியலையே அப்படின்னு செழியன் சொல்லிட்டு இருக்க, சார் உங்களை வர சொல்றாங்க அப்படின்னு ஒரு போலீஸ் கூப்பிட வான்னு சொல்லிட்டு பாக்யா கிட்ட கோபி முன்னாட போக வா பாத்துக்கலான்னு செழியன் எழில கூட்டிட்டு போறாரு. எக்ஸ்கியூஸ் மீ சார்னு கோபி சொல்ல வாங்க உள்ளர வாங்கன்னு கூப்பிடுறாரு கமிஷனர். இதுங்க இங்கதான் இருக்கான்ற மாதிரி கோபியும் பாக்கியாவும் பார்க்க சந்திரிகாவும் சுதாகரும் அப்படியே முறப்பா பாத்துட்டு இருக்காங்க இவங்கள. அப்படியே உட்காருங்க அப்படின்னு கமிஷனர் சொல்ல பாக்யாவும் கோபியும் உட்கார்றாங்க. உடனே சந்திரிகா, நீங்க எதுக்குங்க சார் இவங்கள பேசுறதுக்கு கூப்பிட்டு இருக்கீங்க? ரெண்டு பேருமா சேர்ந்து என் பையனை கண்ணு மண்ணு தெரியாம அடிச்சிருக்காங்க அப்படின்னு சந்திரிகா சொல்ல இது எப்ப நடந்ததுன்ற மாதிரி பாக்யா பாக்க என்னது அப்படின்னு கோபி பசங்களை பாக்குறாரு. அப்படியாடாங்கிற மாதிரி பாக்யா கண்ணாலேயே கேட்டுட்டு இருக்க ரெண்டு பேரையும் தூக்கி உள்ளர போடுங்க சார் அப்படின்னு சந்திரிகா சொல்ல நீ கொஞ்சம் பொறுமையா இருங்கிறாரு சுதாகர். என்னடா சொல்றாங்க அப்படின்னு கோபி கேட்க எழில் நைசா தலையை குனிஞ்சுக்கிறாரு. சொல்லுங்கடா, நிதிஷ நீங்க அடிச்சீங்களா அப்படின்னு பாக்யா கேட்க ரெண்டு பேரும் பதில் சொல்லாம அப்படியே பாத்துக்கிட்டு இருக்காங்க. புள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுறீங்களா சார்? இவங்க ரெண்டு பேரும் தான் தூண்டி விட்டுருப்பாங்க, ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிறத பாருங்களேன் அப்படின்னு சந்திரிகா சொல்லிட்டு இருக்க கமிஷனர் இவங்கள பாத்துக்கிட்டு இருக்க ரெண்டு பேரும் உண்மையிலேயே எதுவும் தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. நீ கொஞ்சம் அமைதியா இரு பிளீஸ்னு சுதாகர் சொல்லிட்டு இருக்க நடந்ததுக்கும் எங்க அம்மா அப்பாவுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல, நாங்க நிதிஷா அடிச்ச விஷயம் முதல்ல இவங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு செழியன் சொல்ல பொய் சொல்றாங்க சார் இவன் அப்படின்னு சந்திரிகா சொல்ல கமிஷனரே கடுப்பாயிடுறாரு. கொஞ்சம் சும்மா இருங்க, நான் பேசிட்டு இருக்கேன்ல அப்படிங்கிற கமிஷனர் எதுக்கு நீங்க நிதிஷ் அடிச்சீங்கன்னு கேக்குறாரு. சார் அவன் ஒரு கேவலமானவங்க சார், அவனை பத்தி தெரிய வந்ததுக்கு அப்புறம் என் தங்கச்சி இனியா ஒதுங்கிக்கிட்டா, ஆனா அவன் சும்மா இல்லாம அவ ஆபீஸ்ல போய் கலாட்டா பண்ணியிருக்கான் அப்படின்னு எழில் சொல்ல சந்திரிகா முறைக்கிறாங்க. சார் கலாட்டாலாம் பண்ணலங்க சார், பேசதான் போனாங்கிறாரு சுதாகர். எங்க அம்மாவோட ஹோட்டலுக்கு வந்து இனியா கிட்ட சண்டை போட்டிருக்கான், இனியாவை பத்தி தப்பா பேசி இருக்காங்க சார், அதெல்லாம் தெரிஞ்சு எப்படிங்க சார் சும்மா இருக்க முடியும்? அதான் அடிச்சோன்னு ஒத்துக்கிறாரு செழியன். தப்பா எல்லாம் பேசலங்க சார், அவன் சரியாதான் பேசினான். அந்த பொண்ணு ஒருத்தனோட அஃபேர் வச்சிருக்கா, அவன் கூட பேசிக்கிட்டு நின்னா அதனால அவன் சண்டை போட்டான் அப்படின்னு சந்திரிகா சொல்ல என்னோட பொண்ணை பத்தி தப்பா பேசாதீங்கன்னு பல தடவை சொல்லிட்டேன் சார், இவங்க சொல்ற மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லைங்க சார். இனியா ஆகாஷ் கிட்ட ரொம்ப சாதாரணமா தான் பேசிக்கிட்டு இருந்தா, ஆனா நிதிஷ் தான் தேவையில்லாம பிரச்சனை பண்ணினா, என் பொண்ணு இனியாவை பத்தி தப்பு தப்பா பேசுனா அப்படின்னு பாக்யா சொல்ல அந்த பொண்ணு சரியே இல்லைங்க சார், அவளை நிதிஷ் கல்யாணம் பண்ணின நாள்ல இருந்து ஒரே பிரச்சனைங்கிறாங்க சந்திரிகா. பயங்கர கோவமாகிற கோபி, மேடம் வார்த்தையை அளந்து பேசுங்க, என் பொண்ணு ஒழுங்காதான் இருந்தா சார், இவங்க பையன் தாங்க சார் சரியில்லை, ட்ரக் அடிக்ட் சார், ஏற்கனவே நார்கடிக் கேஸ்ல ஆறு மாசம் ஜெயில இருந்தவன், அதெல்லாம் மறைச்சு ஏமாத்தி எங்க பொண்ணு இவங்க பையனு கல்யாணம் பண்ணிட்டாங்க சார் அப்படின்னு கோபி சொல்ல ஆமான்னு பாக்யாவும் தலையாட்டுறாங்க.
உடனே குள்ளநரி சுதாகர், என்ன கோபி சொல்றீங்க, நாங்க உங்களை ஏமாத்தணுமான்னு கேட்க, ஆமா அப்படின்னு கோபி சொல்ல, கல்யாணத்துக்கு முன்னாடியே நிதிஷை பத்தி உங்ககிட்ட எல்லாமே சொல்லியிருக்கோமே அப்படின்னு ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாரு சுதாகர். மூச்சோட கூட மறந்து போய் அதிர்ந்து போய் பாக்குறாங்க கோபி, பாக்யா, செழியன், எழில் நாலு பேரும். சொன்னீங்களா அப்படின்னு எழில் கேட்க, நீங்க எல்லாத்துக்கும் ஓகேன்னு தானே நிதிஷ்க்கும் இனியாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சீங்க அப்படின்னு சுதாகர் அசால்ட்டா கேட்க, கோபி அப்படியே விக்கித்து போய் பாக்குறாரு. சார் பொய் சொல்றாங்க சார், எல்லா உண்மையையும் மறைச்சிட்டாங்க. பொய் சொல்றாங்க சார், எல்லாத்தையும் மறைச்சுதான் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. சமீபத்துல தான் எல்லா உண்மையும் தெரிய வந்ததுங்க சார் அப்படின்னு பாக்யா பதறி போய் சொல்ல, இந்த ஆளோட பையன் நிதிஷை பத்தி முன்னாடியே தெரிய வந்திருந்தா எங்க பொண்ணு தங்கம், அவளை போய் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்போமாங்க சார் அப்படின்னு கோபி கேட்க, பணம் காசுக்கு ஆசைப்படுறவங்க தானே நீங்க, பண்ணி வைக்கிறதுக்கு என்ன அப்படின்னு சந்திரிகா கேக்குறாங்க. பணத்துக்கு ஆசைப்பட்டது நாங்களா இல்ல நீங்களா? என்னோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் எழுதி வாங்கிட்டு தான் இவங்க கல்யாணத்தையே நடத்துனாங்க சார் அப்படின்னு பாக்யா சொல்ல, அதுக்கான பணத்தை நான் கொடுத்துட்டேங்கிறாரு சுதாகர். ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, என்ன கொடுத்தீங்க? ஆ என்ன கொடுத்தீங்கன்னு எழில் கத்துறாரு. தம்பி கொஞ்சம் பொறுமையா பேசு, ஏன் கத்துற அப்படின்னு கமிஷனர் சொல்ல, ஏய் கூல்டா, அமைதியா இரு, பேசிட்டு இருக்கோம்ல அப்படின்னு எழிலோட கைய பிடிக்கிறாரு கோபி. நிதிஷை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அடிச்சிருக்காங்க. எஃப்ஐஆர் போட சொல்லி இவங்களை உள்ளர தள்ள சொல்றதுக்கு எனக்கு அஞ்சு நிமிஷம் ஆகாது. ஆனாலும் என் பையனோட வாழ்க்கைக்காக நான் பொறுமையா பேசுறேன்ல, அதே மாதிரி உங்க பொண்ணு வாழ்க்கைக்காக நீங்களும் பொறுமையா பேசலாம்ல அப்படின்னு சுதாகர் கேட்க, இனியாவுக்கு இனி நிதிஷோட ஒரு வாழ்க்கையே இல்ல அப்படின்னு செழியன் திட்டவட்டமா சொல்ல, ஆமான்னு தலையாட்டுறாரு எழில். சார் என் பசங்க அடிதடிக்கெல்லாம் போறவங்க இல்லைங்க சார். தங்கச்சி நிலைமை இப்படி ஆயிடுச்சேங்கிற வருத்தம், நிதிஷ் வந்து விடாம இனியாவுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கான், அதெல்லாம் சேர்த்துதான் இவங்க நிதிஷ அடிச்சிருக்காங்க சார் அப்படின்னு பாக்யா சொல்ல, பாருங்க பண்றதெல்லாம் பண்ணிட்டு எவ்வளவு திமிரா பேசுறாங்கன்னு, குடும்பத்தோட புடிச்சு உள்ளர போடுங்க சார் எல்லாரையும் அப்படின்னு சந்திரிகா சொல்ல, நீங்க பண்ணினதை விட எதையுமே நாங்க அதிகமா பண்ணிடல, எல்லா ஏமாத்து வேலையும் பண்ணினது நீங்க தான். இப்போ அபாண்டமா என் பொண்ணு மேலையும் எங்க குடும்பத்து மேலையும் பழி போட்டுட்டு இருக்கீங்களா அப்படின்னு பாக்யா கேட்க, என்ன சுதாகர் நீங்க இவ்வளவு சீப்பா இவ்வளவு கீழ்த்தரமாவா பிஹேவ் பண்ணுவீங்க? சத்தியமா சொல்றேன், இப்படி ஒரு முகம் உங்களுக்கு இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா நீங்க எங்க வீட்டுக்கு முதல் தடவை வந்தீங்களே அன்னைக்கே உங்க கால்ல விழுந்து கும்பிடு போட்டு ஐயா போயிட்டு வாங்கன்னு சொல்லி இருப்பேன் அப்படின்னு கோபி ரொம்பவே விரக்தியா சொல்லிக்கிட்டு இருக்க, இருங்க நீங்களே சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, அப்புறம் நான் எதுக்கு இங்க இருக்கேன் அப்படின்னு கமிஷனர் கேட்க, சாரிங்க சார் அப்படின்னு கோபி சொல்ல, அடிச்சதுக்கு இவங்க மேல எஃப்ஐஆர் போடுறது, நீங்க சொன்ன கம்ப்ளைண்ட்டுக்கு நிதிஷ் மேல ஆக்ஷன் எடுக்கிறதுன்னு என்னால ஈஸியா பண்ண முடியும் அப்படின்னு கமிஷனர் சொல்ல, நிதிஷ் மேல என்ன ஆக்ஷன் எடுப்பீங்க அப்படின்னு சந்திரிகா மிரட்டலா கேட்க, சார் பேசுறாருல பேசட்டும், நீ அமைதியா இருங்கிறாரு சுதாகர். அதை பண்ணினேன்னா உங்க ரெண்டு குடும்பத்துக்கும் இன்னும் பிரச்சனை தான் அதிகமாகும். இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கலாம், நாளைக்கு நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்குவீங்க. அந்த டைம்ல இப்ப நடக்கிற சண்டையெல்லாம் ஒரு பிரச்சனையா வந்து நிக்க கூடாது அப்படின்னு கமிஷனர் சொல்ல, மன்னிக்கணுங்க சார், ஆனா மறுபடியும் எங்க பொண்ணு அவங்க வீட்டுக்கு போக முடியாதுங்க சார், சேர்ந்து வாழ முடியாதுங்க சார், சான்ஸே இல்லைங்க சார்ங்கிறாரு கோபி. சுதாகர் என்னடாங்கிற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்க ஆமான்னு தலையாட்டுறாரு எழிலும். நீங்க இப்ப ஏதோ கோவத்துல பேசலாங்க சார், அப்புறம் வேற முடிவை கூட நீங்க எடுக்கலாம். அதனால நான் என்ன சொல்றேன்னா கொஞ்சம் பொறுமையா இருங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு நினைச்சா பொறுமையா உட்கார்ந்து பேசுங்க. அது வேண்டாம்னு நினைச்சா லீகலா என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. அதை விட்டு மாத்தி மாத்தி பேசி பிரச்சனையை பெருசு பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற கமிஷனர் சுதாகர் பக்கம் திரும்பி, இங்க பாருங்க, இனிமே நீங்க இவங்களை தொந்தரவு பண்ணக்கூடாது, அதே மாதிரி நீங்களும் அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு பாக்யா ஃபேமிலியை பார்த்து சொல்றாரு கமிஷனர். கோபி சரிங்க சார்னு தலையாட்ட, வீடு போய் தேடி அடிக்கிறதெல்லாம் பெரிய தப்பு, ஏதாவது விபரீதமா ஆயிருந்தா என்ன பண்ணியிருக்க முடியும், காலத்துக்கும் ஜெயில தான் இருக்கணும், புரியுதா, இதோ பாருங்க அப்படிங்கிற கமிஷனர் மறுபடியும் சுதாகர் கிட்ட திரும்பி, நிதிஷ் இனிமே இனியாவை பார்க்க கூடாது, அதே மாதிரி நீங்களும் நிதிஷோட சண்டைக்கு போக கூடாது, எல்லாத்தையும் டீடைலா எழுதி கொடுத்துட்டு நீங்க கிளம்புங்கிறாரு கமிஷனர். ஓகே அப்படின்னு கோபி சொல்ல, நாங்க எழுதி கொடுக்கறோங்க சார், எங்க சைட்ல இருந்து இனிமே எந்த பிரச்சனையும் வராது, அதே மாதிரி இவங்க சைட்ல இருந்தும் பிரச்சனை வராம இருந்தா போதுங்க சார் அப்படின்னு பாக்யா சொல்ல, இனிமே வராது நான் பாத்துக்கிறேன் போங்கன்னு கமிஷனர் சொல்ல, thank you சார்னு எழுந்திருக்கிறாரு கோபி. ஆ சரி எழுதி கொடுத்துட்டு போங்கன்றாரு கமிஷனர். அவங்க நாலு பேரும் வெளியே போனதும் அவனுங்களை ஜெயில புடிச்சு போட்டிருக்கணுங்க சார், ஏன் தான் வான் பண்ணி போனா போகுதுன்னு அனுப்புனீங்கன்னே எனக்கு புரியல, எவ்வளவு திமிரா பேசிட்டு போனாங்க பாத்தீங்களா அப்படின்னு சந்திரிகா சொல்லிக்கிட்டு இருக்க சுதாகர் பண்ணினதுதான் கரெக்ட். அவங்கள ஜெயில போட்டா பிரச்சனை வேற மாதிரி ஆயிடும், டௌரி கேட்டீங்க, அடிச்சு சித்திரவதை பண்ணீங்கன்னு அந்த பொண்ணு பதிலுக்கு ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா மொத்த குடும்பமும் உள்ளர போயிடுவீங்க அப்படின்னு கமிஷனர் சொல்ல, அப்படியே திருப்பிக்கிறாங்க முகத்தை சந்திரிகா. பாத்தியா நான் சொன்னேன் இல்லைங்கிற மாதிரி பாக்குறாரு சுதாகர். ஏற்கனவே நிதிஷ் மேல கேஸ் இருக்கு, அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு முன்னாடி இன்னொரு கேஸ்ல மாட்டிக்க வேண்டான்னு அவன்கிட்ட சொல்லுங்க, நீங்களும் உணர்ச்சி வசப்படக்கூடாது அப்படின்னு கமிஷனர் சொல்ல, நல்லா கேட்டுக்கோ அப்படின்னு சுதாகர் சந்திரிகாட்ட சொல்றாரு. கொஞ்ச நாளைக்கு அமைதியா இருங்க, நிதிஷ் மேல கே இருக்க கேஸ்ல இருந்து அவன் முதல்ல வெளியில வரட்டும், அப்புறம் ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு கமிஷனர் சொல்ல, சரின்னு சந்திரிகாவும் சுதாகரும் தலையாட்டுறாங்க. வெளியே ரைட்டர் எழுதி முடிச்சு இதுல கையெழுத்து போடுங்கன்னு கேட்க செழியனும் எழிலும் அதுல கையெழுத்து போடுறாங்க. கையெழுத்து வாங்கிக்கிட்டு இனிமே இவங்களை ஒழுங்கா இருக்க சொல்லுங்க அப்படின்னு ரைட்டர் சொல்ல, சரிங்க சார்னு கோபி எழுந்து நடக்கிறாரு. நாலு பேரும் வெளியே வர, டேய் ஏன்டா அடிதடிக்கெல்லாம் போனீங்க, அப்படின்னு பாக்யா கேட்க, இனியாவை ஏதாவது பண்ணா கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்காங்கல்ல, அதுக்காக தாங்கிறாரு எழில். ரெண்டு அண்ணனுங்க இருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியணும்ல, அதுக்கு தான் செழியன் சொல்ல, இருந்தாலும் நீங்க இந்த மாதிரின்னு பாக்யா ஆரம்பிக்க, பாக்யா இங்க வச்சு எதுவும் பேச வேண்டாம், வா வீட்டுக்கு போய் பேசிக்கலாம், வாங்கப்பா சூப்பர்மேன் பேட்மேன் வாங்க போலாம் அப்படின்னு கோபி சொல்ல, வாங்க போலான்னு பாக்யாவும் சொல்றாங்க. போலான்னு அவங்க ரெண்டு பேரும் கிளம்ப, வா போலான்னு செழியனும் எழில கூட்டிட்டு கிளம்புறாரு. ஈஸ்வரி உச்சி கொட்டிட்டு வாசல வாசல பாத்துக்கிட்டு இருக்காங்க. இனியாவும் ரொம்பவே வருத்தத்தோட உட்கார்ந்துருக்க, போனவங்களை இன்னும் காணுமே இனியா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, வந்துருவாங்க பாட்டி அப்படின்னு இனியா சொல்றாங்க. அந்த பொம்பளை என்ன புகார் கொடுத்தானே தெரியலையே, புடிச்சு உள்ளர எதுவும் வச்சிட போறாங்க. இனியா நாம ரெண்டு பேர் மட்டும் என்னடி பண்ண முடியும், அவங்கள எப்படி வெளியே கொண்டு வர முடியும் அப்படின்னு ஈஸ்வரி ஓவரா கற்பனை பண்ணி புலம்பிக்கிட்டு இருக்க, அப்படியெல்லாம் எதுவுமே ஆகாது பாட்டி, நாலு பேரும் பத்திரமா வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு இனியா சொல்லிட்டு இருக்க, நாலு பேரும் வர்றாங்க. ஆ இனியா வந்துட்டாங்க அப்படின்னு ஈஸ்வரி பரபரப்பா சொல்ல, இனியாவும் எழுந்து நின்னு டேடிங்கிறாங்க. டேய் ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கோபி அப்படின்னு அவங்க அம்மா கூப்பிட, ஒன்னும் இல்லம்மா ஒரு ப்ராப்ளமும் இல்ல, உட்காருங்க உட்காருங்க சொல்றேன் அப்படின்னு எல்லாரையும் உட்கார வைக்கிறாரு கோபி. எதுக்கு போலீஸ்காரங்க உங்களை எல்லாம் வர சொன்னாங்க, எதுக்கு அந்த அம்மா உங்க பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சா அப்படின்னு ஈஸ்வரி பயத்தோட கேட்க, அங்க வச்சு எதுவுமே கேட்க வேண்டான்னு நினைச்சேன், எதுக்கு உங்க ரெண்டு பேருக்கும் வேண்டாத வேலையெல்லாம், எதுக்கு இருக்க பிரச்சனை போதாதுன்னு நிதிஷ போய் அடிச்சிருக்கீங்க அப்படின்னு பாக்யா கேட்க, ஐயையோன்ற மாதிரி திகைச்சு போய் பாக்குறாங்க ஈஸ்வரியும் இனியாவும். நிதிஷ நீங்க அடிச்சீங்களா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, செழியன் தலையை குனிஞ்சுக்க, ஆமா பாட்டி, இனியாவை தொந்தரவு பண்ணால அதுக்குதான் அடிச்சோங்கிறாரு எழில். ஏன்னு என்ன தொந்தரவு பண்ணா நானே பாத்துக்குவேன்ல அப்படின்னு இனியா கேட்க, அப்புறம் அண்ணனுங்கன்னு நாங்க எதுக்கு வீட்டுல இருக்கோம் அப்படிங்கிறாரு செழியன். போலீஸ்காரங்க என்ன சொன்னாங்க, பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்லைல்ல அப்படின்னு ஈஸ்வரி பயந்து போய் கேட்க, இல்லம்மா பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்ல, யாரும் யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு ரெண்டு குடும்பத்துக்கிட்டையும் எழுதி வாங்கிட்டாங்க அப்படின்னு கோபி சொல்ல, அரெஸ்ட் எல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்கல்ல அப்படின்னு ஈஸ்வரி பயத்தோட கேட்க, இல்லம்மா அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு கோபி சொல்லிட்டு இருக்க, முன்னெச்சரிக்கையா நாம வேணா அவங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோமா அப்படின்னு புத்திசாலித்தனமா இனியா கேட்க, அடிமுட்டாள் பாக்யா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அடுத்து அவங்க ஏதாவது பண்ணுனா நாம பாத்துக்கலாம் அப்படின்னு ரொம்பவே கேனத்தனமா பாக்யா சொல்ல, அண்ணே சாரிண்ணே என்னால உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு இனியா சொல்றாங்க. நீ எதுக்கு சாரி கேக்குற, அப்படி ஒரு கேவலமான குடும்பத்துல உன்னை கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு நாங்க தான் சாரி கேட்கணும் அப்படிங்கிற எழில், பாட்டி உங்களுக்கு ஒண்ணு தெரியுமான்னு கேக்குறாரு. என்னன்ற மாதிரி ஈஸ்வரி பார்க்க, நிதிஷ்க்கு போதை பழக்கம் இருக்கு, அதனால அவன் ஜெயிலுக்கு போயிருக்கான்னு கல்யாணத்துக்கு முன்னாடியே அவர் நம்ம அப்பா கிட்ட சொல்லிட்டாராம் அப்படின்னு எழில் சொல்ல, ஆ அப்படின்னு வாயில கைய வச்சுக்கிறாங்க ஈஸ்வரி. அதுவும் நாம எல்லாமே தெரிஞ்சுதான் கல்யாணம் பண்ணி வச்சோமா அப்படின்னு எழில் சொல்ல, ஐயோ அப்படின்னு அதிர்ச்சியோட கோபிய பாக்குறாங்க ஈஸ்வரி. அப்படியா சொன்னாங்க அப்படின்னு இனியாவும் அவங்க அப்பா பக்கம் திரும்பி கேட்க, ஆமா அப்படிதான் சொன்னாங்கிறாரு செழியனும். மாத்தி மாத்தி அங்க பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு செழியன் சொல்ல, ச்சே மனுஷனா அந்த ஆளு மனசுல வன்மம், அழுக்கு, விஷம் எல்லாம் வச்சுக்கிட்டு அந்த ஆள் நம்ம கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்திருக்கான்ல. பாக்யா சுதாகரை பத்தி சொன்னா அப்பவே நாம உஷாரா இருந்திருக்கணும், மேற்கொண்டு விசாரிச்சிருக்கணும், அந்த ஆளோட வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்தி துரத்தி விட்டுருக்கணும். அதை பண்ணாம இருந்தது நம்ம தப்பு தான் அப்படின்னு கண் கெட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. சரியான ஃப்ராட் அந்த ஆளுங்க பாட்டி அப்படின்னு எழில் சொல்ல, இனியாவை ஒரு படுகுழியில தள்ளி விட்டுட்டோமே அப்படின்னு ஈஸ்வரி ஆரம்பிக்க, நான் ஆபீஸ்க்கு போயிட்டு வரேன் அப்படின்னு இனியா எழுந்திருக்க போக, இனியா நான் உன்னை டிராப் பண்றேன்னு எழில் எழுந்திருக்கிறாரு. அண்ணே நானே போய்க்கிறேன், நீ உட்காரு, வரேன் பாட்டி, வரேன் டாடி, வரேம்மான்னு சொல்லிட்டு இனியா வேகமா அங்க இருந்து போயிடுறாங்க. அவங்க வாசப்படியில போய் செருப்பு போட்டுட்டு இருக்க ஜெனியோட அப்பா வர்றாரு. திரும்புற இனியா ஹாய் அங்கிள்னு சொல்ல ஹாய் மாங்கிறாரு அவரு. எப்படி இருக்கான்னு அவர் கேட்க, ம் நல்லா இருக்கேன் அங்கிள்ங்கிறாங்க இனியா. குட், நடந்ததெல்லாம் ஜெனி சொன்னாமா, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, ஆனா எல்லாம் சரியாயிடும், don't worry, always be strong அப்படின்னு ஜெனியோட அப்பா சொல்ல, thank you uncle, ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் அங்கிள் அப்படின்னு சொல்ல, ம் good luck, all the best, போயிட்டு வா அப்படின்னு ஜெனியோட அப்பா வீட்டுக்குள்ள வர இனியா வெளியே போறாங்க. வாங்க சார் வாங்கன்னு பாக்யா சொல்ல, கோபி செழியன் ரெண்டு பேரும் எழுந்து வாங்க ஜோசப் எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாங்க. உட்காருங்கன்னு சொல்ல செழியனை எழுந்து நின்னு இடம் கொடுத்துட்டு உட்காருங்க அங்கிள்ங்கிறாரு. இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே உட்கார்றவரு, செழியன் நீங்க நிதிஷா அடிச்சது, கமிஷனர் ஆபீஸ் வரலும் போயிட்டு வந்தது எல்லாத்தையுமே ஜெனி சொன்னா. பொதுவாவே தங்கச்சிக்கு ஏதாவது ஒண்ணுனா எந்த அண்ணனா இருந்தாலும் தட்டி கேட்க தான் செய்வாங்க, கோபம் வரத்தான் செய்யும், அதெல்லாம் சரிதான். ஆனா அந்த கோபத்துல என்ன பேசுறோம் என்ன செய்யறோம்னு நிதானம் இருக்கணும், ஒரு யோசனையும் வேணும் அப்படின்னு ஜோசப் சொல்ல, இதோ பாருங்க அங்கிள், நான் எதுவும் தப்பா செய்யலன்னு செழியன் சொல்ல, நீங்க செய்யறது உங்க கண்ணோட்டத்துல சரியாவே இருக்கலாம், ஆனா நீங்க யாரோட மோதி இருக்கீங்க? The most influential business magnate சுதாகரோட பையன்கிட்ட மோதி இருக்கீங்க. அதை பார்த்துக்கிட்டு அந்த ஆள் சும்மா இருப்பாரா? பழி வாங்கறதுக்காக ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு தானே நினைப்பாரு அப்படின்னு ஜோசப் சொல்ல, அவரு ஏதாவது ஒண்ணு பண்ணினா கண்டிப்பா நாங்களும் பதிலுக்கு ஏதாவது பண்ணுவோங்கிறாரு எழில். ஜோசப் எழில பார்க்க, எழில் நீ கொஞ்சம் பேசாம இருங்கிறாங்க பாக்யா. ஆ ஜோசப், எழிலும் செழியனும் சாதாரணமா எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டாங்க அப்படின்னு கோபி சொல்ல, ஜெனிய நினைக்கும் போது தாங்க கவலையா இருக்கு. அவ ரொம்ப பயப்படுறா, இவர் ஏதோ ஒண்ணு செஞ்சு ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்கிட்டா ரெண்டு குழந்தைங்களோட தவிக்க போறது ஏன் மக ஜெனி தாங்க அப்படின்னு ஜோசப் சொல்ல, இனிமே எந்த பிரச்சனையும் வராதுங்கிறாங்க பாக்யா. நீங்க சொல்றீங்க, ஆனா இவரு அத பத்தி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரே. இதோ பாருங்க செழியன், தயவு செஞ்சு இனியாவோட பிரச்சனையில இனி நீங்க தலையிடாதீங்க. அதை பாத்துக்கிறதுக்கு உங்க அம்மாவும் அப்பாவும் இருக்காங்க. இன்ஃபேக்ட் கொஞ்ச நாளைக்கு நீங்க பேசாம நம்ம வீட்டுக்கு வந்து இருங்க, அதான் உங்களுக்கும் நல்லது அப்படின்னு சுயநலமா ஜோசப் தன்னோட கருத்தை சொல்லிட ஈஸ்வரியும் கோபியும் திக்குன்னு பாக்குறாங்க.
எனக்கு எது நல்லதுன்றதெல்லாம் பாக்குற இடத்துல நான் இப்ப இல்ல. என் தங்கச்சி வாழ்க்கை எனக்கு முக்கியம். அவளுக்கு ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கும் போது எதுவுமே நடக்காத மாதிரி என்னால அப்படியெல்லாம் உங்க வீட்டுல வந்து இருக்க முடியாதுங்க அப்படின்னு ரொம்பவே கரெக்டா செழியன் சொல்லிட ம் அப்படின்னு தலையாட்டுறாங்க ஈஸ்வரி. செழியன் அதுக்கு இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்ல வரேங்கிறத புரிஞ்சுக்கோங்கன்னு ஜோசப் சொல்ல, நியாயப்படி பார்த்தா ஜெனி இப்ப இங்க இருக்கணும். அவளுக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது இந்த வீட்டு ஆளுங்கெல்லாம் அவளுக்கு கூட நின்னு இருக்காங்க. இப்ப அதே மாதிரி இனியாவுக்கு ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கும் போது அவ கூட வந்து நின்னு இருக்கணும்ல. ஹம், அதை விட்டுட்டு அவ உங்க வீட்டுல இருக்கிறதே தப்பு. இதுல செழியனை வேற நீங்க கூப்பிடுறீங்களா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஜெனி தனி ஆள் இல்லைங்க, அவளுக்கு ரெண்டு சின்ன குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு ஜோசப் சொல்ல, இருக்கட்டுங்க, அவளை ஓடி ஆடி எதுவுமே நாங்க பண்ண சொல்லல. இனியா கூட ஒரு ஆறுதலா இருக்க முடியாதா? ஜெனியா அக்கா அக்கான்னு உசுரா இருந்தவ தானே இனியா அப்படின்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. அங்கிள் பிளீஸ் புரிஞ்சுக்கோங்க, என்னால என் குடும்பத்தை விட்டு எங்கேயும் வர முடியாது. ஜெனி கிட்ட நான் பேசுறேன் அப்படின்னு செழியன் சொல்ல, ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு இப்படி இப்படி பாக்குற ஜோசப், சரி செழியன், ஆனா முடிஞ்ச வரைக்கும் இந்த அடித்தடின்னு எந்த பிரச்சனையும் இல்லாம பிரச்சனையை ஸ்மூத்தா முடிக்கிற மாதிரி பாருங்க. அதுக்கு என்ன வழியோ அதை பாருங்க. திரும்பவும் சொல்றேன், அந்த சுதாகர் பெரிய ஆளு, மோசமானவன் அப்படின்னு ஜோசப் சொல்ல, நாங்க பாத்துக்கிறோங்கிறாரு செழியன். சரி, ஏதாவது நான் எனக்கு கால் பண்ணுங்க, நான் கிளம்புறேன்னு அவர் எழுந்திருக்கிறாரு. பொதுவா வரேங்கன்னு எல்லாருக்கும் சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. இப்ப சொல்றாருல்ல அந்த சுதாகர் மோசமான ஆளுன்னு, அத கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தா இனியா தப்பிச்சிருப்பால அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அப்ப நாம தான் காதுல பஞ்ச வச்சுட்டு உட்கார்ந்துருந்தோமே பாட்டி அப்படின்னு சொரக்குன்னு பதில் கொடுத்துடுறாரு எழில். அம்மா சொன்னதையே கேட்காதவங்க அவர் சொன்னா மட்டும் கேட்டுறவா போறோம் அப்படின்னு ஈஸ்வரிக்கு சரியான பதிலடி கொடுக்கிறாரு எழில். இதோ பாரு எழிலு, நடந்ததை பத்தி எதுவுமே பேச வேண்டாம். எழியா நீ வேணும்னா ஜெனியப்பா சொல்ற மாதிரின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க. அம்மா, என் தங்கச்சி வாழ்க்கை ஆபத்துல இருக்கும்போது இந்த கோழை மாதிரி எதுவுமே பண்ணாமலாம் என்னால இருக்க முடியாதுமா. அப்படி நான் இருக்கவும் மாட்டேம்மா, புரியுதா? தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு அப்படின்னு முனகிக்கிட்டே செழியன் அங்க இருந்து போயிடுறாரு. செழியா அப்படின்னு பாக்யா கூப்பிட்டு பார்க்க அவர் திரும்பி கூட பார்க்காம போயிடுறாரு. அதுக்கடுத்து எழிலன்னு கூப்பிட, என்னம்மா என்னையும் ஊருக்கு போக சொல்றியா? நான்லாம் எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு தீர்மானமா சொல்லிட, அடுத்து என்ன பண்றதுன்னு ஈஸ்வரி, கோபி, பாக்யா மூணு பேரும் திகைச்சு போய் பாக்குறாங்க. சுதாகருங்கிற சுழல்குள்ள சிக்கி இப்போ சின்ன பின்னமாகி நிக்குது பாக்யாவோட குடும்பம். அடுத்து என்ன பண்ண போறாங்கன்னு வர்ற வர்ற எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.